நீங்க சின்ன வயசுலேருந்தே ரொம்பவே ஒரு ட்ராமடைஸ்டான ஒரு சைல்ட்ஹுட் அதை வளர்ந்து வந்திருப்பீங்க. ஸோ அதெல்லாம் போக்குறதுக்கோ இல்லை அதுலேருந்து நீங்கள் உங்களுடைய மைண்ட் செட்டை மாற்றுறதுக்கோ என்ன மாதிரி முயற்சிகள்லாம் எடுத்திருப்பீங்க மேம்? ஏன் கேட்குறேன்னா நிறைய குழந்தைகள் இன்னும் ட்ராமடைஸ்டாக வளர்றாங்க, அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு அட்வைஸ் கொடுப்பீங்க?
Mental stability
okay,
என்னென்னா, நிறைய வந்துட்டு அப்போல்லாம் வேல்யூ எஜுகேஷன்ற ஒரு சப்ஜெக்ட் இருந்தது. இப்போ அதை எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நிறைய ஸ்கூல்ஸில் அது பண்ணுறதில்ல. என்னோடய ஸ்டாஃப்ஸோட அந்த ட்ரைனிங் தான் குழந்தையிலேருந்து அந்த மென்டல் ஸ்டெபிலிட்டி. ஏன்னா நேச்சுரலாகவே வந்துட்டு ஒரு பப்ளிக் கூட வளர்ந்த குழந்தை அப்படின்றதுனால எல்லா விஷயங்களையும், அதாவது எனக்கு நடக்கலைனாலும் மற்றவங்களோட லைஃப்பில் நடக்கிற விஷயத்த நான் அப்சர்வ் பண்ணி தான் வளர்ந்துருக்கேன். ஸோ அது ஒவ்வொரு சூழ்நிலையிலையும் நிறைய விஷயங்கள் பார்த்து வளர்ந்ததுனால நிறைய நான் எப்போவுமே என்ன நினைப்பேன்னா, எங்கெல்லாம் நல்ல விஷயம், ஒரு குழந்தைக்கு நல்ல விஷயத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணி என்கரேஜ் பண்ணாதான் அதை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஆசைப்படுவாங்க. பட் என்னோட நேச்சர் வந்து எப்படி இருந்ததுன்னா, எங்கெல்லாம் நல்ல விஷயம், யார்கிட்ட என்ன நல்ல ஆட்டிடியூட்ஸ் இருக்கோ அதெல்லாம் எடுத்துட்டு ஃபாலோ பண்ணுற ஒரு குழந்தையாக தான் வளர்ந்தேன். மென்டல் ஸ்டெபிலிட்டின்றது தான் நான் வந்துட்டு சொல்லுவேன். ஏன்னா எப்போவுமே வந்துட்டு கஷ்டப்பட்டாதான் ஃபைனலாக வந்துட்டு அதுக்கான பலன் இருக்கும் அப்படின்றது அது வந்துட்டு ஒரு பார்க்குறவங்களாம் சொல்லியிருக்காங்க எனக்கு. ஏன்னா என்னை முகம் தெரியாதவங்களாம் அப்பாவோட பொண்ணுன்னு சொல்லிட்டு பார்க்க வருவாங்க. அப்போல்லாம் அவங்க சொல்கிறதெல்லாம் உங்கள் அப்பா மாதிரியே இருக்கணும், உங்கள் அப்பா மாதிரியே வாழணுன்ற வார்த்தை தான் வரும். அப்போ அப்பா எப்படி வாழ்ந்தார், ரொம்ப தைரியமாக ஸ்டேபிளான மைண்டோட எந்த சுச்சுவேஷனையும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பர்சனாக இருந்தார். ஸோ ஆப்வியஸாக அது என்னோட டிஎன்ஏக்குள்ளேயும் இருந்திருக்கும் இல்லைங்களா?
கண்டிப்பா.
ஸோ அது மேபி என்னை சப்போர்ட் பண்ணியிருக்கலாம்.
ஓகே, ஸோ நீங்க இப்போ நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக நிக்கிறீங்க. அம்மா வந்து காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஆதரவா இருக்காங்க. அம்மாவை என்னைக்காவது உங்களுடைய பரப்புரைக்காக உங்களுக்கு சப்போர்ட் பண்றதுக்காக கூப்பிட்டுருக்கீங்களா, இல்ல வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டீங்களா?
இல்லை, நான் தான் வேண்டான்னு விட்டுட்டேன். Because எனக்கு முன்னாடி அவங்க அரசியலுக்குள்ளே வந்துட்டாங்க அண்ட் அவங்க அங்கே தான் இயங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது இல்லைங்களா? அவங்களுக்கு அங்கே ஒரு கட்டமைப்பு இருக்கும், ஒரு ப்ராசஸ் போயிட்டுருக்கும். அங்கே வந்து அவங்க ஒரு ஜென்யூனான ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதுலேருந்து டிஸ்டர்பன்ஸ் பண்ண வேண்டாம். நான் வந்துட்டு என்னோட ஒரு ஒர்க், என்னோட ப்ராசஸில் நான் என்ன பண்ண முடியும், ஏன்னா நானாக எனக்கு இண்டிபெண்ட்டாக இது செய்யணும், அப்பாவை பேஸ் பண்ணி பண்ணணும்னு தோணுனதுனால நான் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் இதுக்கு என்னோடய மம்மி வந்து நிறைய இண்டிபெண்டன்ஸ் கொடுத்து தான் பண்ண வச்சுட்ருக்காங்க. ஃபேமிலிலேருந்து எல்லாரையும் அனுப்பி சப்போர்ட் பண்ண சொல்லி வச்சுட்டு அனுப்பிட்டு இருக்காங்க. அவங்களால நேரடியாக வர முடியல, ஏன்னா அவங்க வந்து இன்னொரு ஒரு இடத்துல முன்கூட்டியே போயிட்டு இருக்காங்க. அதனால
ஓகே, ஸோ அப்பா இருந்திருந்தா இந்த விஷயங்கள்லாம் சரியாக இருந்திருக்குமே அப்படின்னு யோசிச்ச ஒரு சில விஷயங்கள் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்களேன்.
அப்பா இருந்திருந்தா என்னென்னா, நிறைய இடத்துல வந்துட்டு அரசியல் செஞ்சாங்க எங்கள் ஃபேமிலியை வச்சு. அதை யோசிச்சு கூட பார்த்துருக்க மாட்டாங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்னென்னா, நிறைய நாள் வந்து அப்பா அம்மா சேர்ந்து ஒரு ஃபேமிலியை பார்க்கும்போது அது எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருக்கும். அது எப்படின்னு கூட லைக் அந்த சூழல் எப்படி இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியாது. ஸோ அது அப்படி இருந்துடாதான் நிறைய நாள் நான் யோசிச்சிருக்கேன். அந்த இடத்துலலாம் அப்பாவை நான் வந்து மிஸ் பண்ணியிருக்கேன். சில இடத்துல பார்ப்போம், விமென்க்கு வந்துட்டு ஒரு ஸ்ட்ரென்த்து ஸ்ட்ராங்கு அதெல்லாம் வந்து அப்பா கொடுக்குற வார்த்தை தான். அது நிறைய அப்பா கிட்டேருந்து நேரடியாக கிடைக்கல. பட் வீடியோஸில் பார்க்கும்போது ஓகே அதை எடுத்துக்கிட்டு ஓகே மக்களுக்காக நம்ம அந்த ஐடியாஸை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அது அவர் நேரடியாக என்கிட்ட பேசின மாதிரியே ஒரு தாட்.
ஓகே. நீங்கள் அந்த டாக்குமெண்ட்ரியில் நீங்கள் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி அந்த டாக்குமெண்ட்ரியில் சொல்லியிருப்பீங்க, அப்பாவோட மடியில் கொஞ்ச நேரம் படுத்து இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஒரு சில நிமிஷங்கள் அதை யோசித்து பார்க்கும்போது இப்போ உங்களுக்கு தோன்ற ஒரு விஷயம் இல்லை, அது நினச்சா எப்படி இருக்கும்?
அது மட்டும்தான் என்னோட அப்பா பேஸ் பண்ணியிருக்க ஒரே தாட். என்னோட அப்பான்னு எனக்கு பர்சனலி அப்பா மிஸ் பண்ணுறேன் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்ததுன்னா அந்த ஒரு நொடி நான் அவரோட மடியில் படுத்திருந்த அந்த ஒரு நொடி அதை மட்டும்தான் யோசிப்பேன் நான். அது கண் முன்னாடி வந்து போகும் எப்போவுமே. ஏன்னா அந்த ஒரு பாண்டு தான் எனக்கும் அவருக்கும் இருந்த ஒரே பாண்ட் கடைசி வரைக்கும். அது ஒன்று மட்டும்தான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக இன்னைக்கு எல்லாத்தையும் எதிர்த்து எல்லாத்தையும் வந்துட்டு எதை வேணால் ஃபேஸ் பண்ணிக்கலாம், அப்பாக்காக உயிரை கூட கொடுத்துடலாம் அப்படின்ற ஒரு அந்த ஒரு ஸ்ட்ரென்த் வந்துட்டு அந்த ஒரு நொடியில இருந்து தான் வந்தது.
ஓகே. ஸோ சிறு பிள்ளையிலேருந்து நீங்கள் அந்த கடை திருவிழாக்கள் இதெல்லாம் ரொம்ப நிறைய மிஸ் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்கள் மிஸ் பண்ணலை.
மிஸ் பண்ணல.
ஓகே. ஸோ இப்போவும் வந்து ஷாப்பிங் போகிற பழக்கம் அதெல்லாம் உண்டா உங்களுக்கு?
கண்டிப்பாக இருக்குது.
ஓகே.
ஷாப்பிங்னா ரொம்ப ஹைக்கு அப்படி இல்லை, சம்வாட்
ஓகே. உங்களுக்கு பிடிச்ச ஆடைகள் புடவைகளா இல்லை சுடிதாரா, எதை ப்ரிஃபர் பண்ணுவீங்க அதிகமாக?
எல்லா ரெண்டும் பிடிக்கும். மோஸ்ட்லி பிரைட் கலர்ஸ் பிடிக்கும்.
பிரைட் கலர்ஸ் பிடிக்கும். ஸோ பிடித்த உணவுகள் அப்படின்னா என்ன விரும்பி சாப்பிடுவீங்க?
பிடித்த உணவுகள் அப்படின்னா வெஜிடேரியன்னா சிம்பிளாக.